வணக்கம், நான் தானே உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஒரு பெரிய சுமாரான டவுனு, அதில் ஒரு மேல்நிலைப்பள்ளி. அந்த மேல்நிலைப்பள்ளியில் மாணவர்கள்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. மாணவர் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் அப்பப்போ கட் அடிச்சுட்டு ஒரு மதில் சுவரில் வந்து உட்காந்துட்ருப்பாங்க. அது மாதிரி உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த பள்ளியில் ஒரு நல்ல ஆசிரியர், ஒரு கணித ஆசிரியர், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டானவர், மாணவர்கள் மேலே ஒரு அக்கறை கொண்ட ஆசிரியர். பசங்களெல்லாம் கெட்டு போகிறதெல்லாம் இல்லாமல் அவங்கள பா பா நல்லா படிக்க வைக்கிறதுக்கு உண்டான உதவி பண்ணுவார். அது மாதிரி பண்ணுறவர் பசங்க எங்கே கட் அடிச்சுட்டு போவான்ட்டு தெரியும் அவருக்கு. அதனால் அப்படியே அந்த ப ஸ்கூல் பக்கத்தில் வராரு. வராது காம்பவுண்டில் பசங்க உட்காந்துட்ருக்கானுங்க. உட்காந்துருக்கும்போது உடனே சார் அவரை மேக்ஸ் சார் பேரை சொல்லிட்டு இதோ அவர் வராருன்ட்டு எல்லாம் எகிறி குதிச்சு ஓடிடுவான். ஒரு பையன் மட்டும் அப்படியே உட்காந்துட்டே இருப்பான். கீழே போவார். கீழே போனதும் அவன் பார்ப்பார். அப்புறம் மெதுவாக இறங்குவான். இறங்கி வாடான்னு கையை பிடிச்சி கையெடுங்க சார் அப்படின்ட்டு கொஞ்சம் விரட்டு முறப்பாக பேசுவான். ஒன்றும் இல்லைடா தம்பி, நீ ஒன்றும் நீ ஒன்றும் ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல, வா வண்டியில் ஏறு, நான் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன்ட்டு ஒரு டூ வீலரில் அழைச்சிட்டு ஏறினா ஏறிடுவான் வண்டியில். உடனே போவார். போயிட்டு தான் அங்கே போய் பா ஒரு இடத்துக்கு போவார். அந்த இடத்துல அந்த பையனுடைய அப்பா கல் இப்போ சிமெண்ட் இந்த கல், ஹாலோ பிளாக் கல், பெரிய பெரிய கல் தூக்க முடியாமல் தூக்கி வச்சிட்ருப்பார். என்னப்பா, அவர் கூட ஒருத்தர் வேலை செய்கிறவர், என்னப்பா நீ இவ்வளோ வேலை செய்கிற, ஒரு நாளைக்கு எட்டு மணி வேலை நேரம் தான் வேலை செய்யணும், நீ கூட ஒவ்வொரு நாளும் நாலு மணி நேரம் ஓட்டி செய்கிற அப்படி இப்படின்னு சொல்லுவார். அவர் இல்லை, என் பையன் ஸ்கூலில் படிக்கிறான், அவன் படித்து நல்லா வேலைக்கு போயிட்டான்னா என்னுடைய எதிர்காலம் இதாகிடும், நான் தான் இப்படி கஷ்டப்படுறேன், என் பிள்ளையாவது நல்லா இருக்கட்டுமே அப்படின்னு தான் நான் உழைக்கிறேன், அவன் படிக்கிறதுக்கு உண்டான செலவுகளை நான் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு அவர் சொல்லுவார். ஸோ இதெல்லாம் வந்து அந்த பையன் கேட்டுட்ருப்பார். அந்த வாத்தியாரும் அவங்ககிட்ட காமிப்பார். அப்படின்னா உடனே அந்த பையன் ரொம்ப கண் கலங்கிடுவான். கண் கலங்கிட்டு மறுபடியும் கொண்டாந்து அவனை அந்த ஸ்கூல் எங்கே வந்து இது பண்ணுவாரோ அதே இடத்துல கொண்டாந்து இந்த ஆசிரியர் விட்டுருவார். ஆசிரியர் விட்டு அப்புறம் அடுத்த நாள் வருவார். அவர் கிளாஸ் எடுப்பார். கிளாஸ் எடுத்து எல்லாம் படிச்சுட்ருப்பாங்க. அப்புறம் அவருக்கு ஒரு சின்ன ஒரு காலில் யாரோ ஒருத்தவங்க கூப்பிடுவாங்க, ஹெட் மாஸ்டர் யாரோ கூப்பிடுவாங்க. டேய் எல்லாம் வெளியில் எங்கேயும் போகாதீங்க, இங்கேயே உட்காந்துருங்க, இதை வந்துடுறேன்ட்டு இப்போ ஒரு பாடத்தை கொடுத்துட்டு படிச்சுக்கிட்டு இருங்க, அதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார். போனதும் ஒவ்வொரு பையனும் சரி வாத்தியார் தான் இல்லையே, நாம் எல்லாம் கட் பண்ணிவிட்டு வெளியில் போயிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் போவாங்க. அப்படி போகும்போது இந்த ஏற்கனவே நேற்றுக்கு வாத்தியார்கிட்ட முரண்டு போனான்ல, அந்த பையனும் அங்கேயே உட்காந்துருப்பான். அவனை கூப்பிடுவாங்க. அவன் வந்து இல்லை இல்லை, எனக்காக நான் என்ன படித்தே ஆகணும், படித்து முன்னேறினா தான் என்னோடய வாழ்வு வாழ்வாதாரம், எங்கள் எனக்காக எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, அதனால் நான் வரல, நான் படிக்க போகிறேன்ட்டு அவன் புக்கை எடுத்து வச்சு படிக்கிறான். உடனே மற்ற மாணவர்களும் பார்க்குறாங்க. சரி அவன் தான் ரொம்ப இதாக இருப்பான், அவனே படிக்கிறான் போது நம்ம அப்பாவும் நமக்காக கஷ்டப்பட்டு தான் உழைப்பார், அவரும் கஷ்டப்படுவார், அதனால் நாமளும் படிக்கலான்ட்டு படிப்பாங்க. அதுவும் தெரியுது. ஒவ்வொரு மாணவர்களும் ஒரு நிமிடம் அவர்களுடைய பெற்றோர்கள் இவர்களுக்காக என்ன கஷ்டப்படுறாங்க அப்படின்றத யோசித்தாங்கன்னா அவங்கள வாழ்க்கையில் திருந்தி அவங்களோட வேலை என்னவோ அதை செஞ்சு படித்து முன்னேறி வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்கன்றது அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.